Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்களா, நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree வந்து போட்டப்போ ஒரு மார்னிங் போட்டோம், ஈவினிங்குள்ளே ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்தீங்க. செகண்ட் டைமும் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போவும் நிறைய மெசேஜ் வந்திருக்கு. ஸோ இதுலேயும் நிறைய கலர்ஸ் நமக்கு இன்றைக்கி வந்து வந்திருக்கு. என்னென்னா இது வந்து லினனில் இந்த ஹேண்ட்லூம் சில்க் நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, அதே பேட்டர்ன், நல்ல டிஜிட்டல் பிரிண்ட்டு. பார்த்தீங்கன்னா இந்த saree இதே தான், சேம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா சாரியோட பேக் சைடு இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு மாதிரி இந்த வெல் ஒயிட் கலரில் இந்த மாதிரி தான் காட்டும். அதே மாதிரி saree ஃபுல்லாகவே முந்தியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு பக்கமும் அழகான சில்வர் ஜரியில் வந்திருக்கும். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு லைனில் இந்த மாதிரி சில்வர் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி அட்டாச் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அட்டாச் இருக்கும். சாதாரணமாக நீங்கள் வந்து நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய saree. இன்னைக்கு இந்த கலரில் வந்து பாருங்களேன், கொஞ்சம் டிசைன் வந்து கொஞ்சம் மாறி வந்திருக்கு, அவ்வளோதான். ஆனால் செம சூப்பராக இருக்குது saree. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சில்வர் பாட்டம் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த சில்வரில் லைனிங் ஃபுல்லாக வந்திருக்கும். உங்களுக்கு டிசைன்குள்ளேயே வந்திருக்கும். சாரியோட இது வந்து உங்களுக்கு பல்லு. இங்கே பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு முந்தி. சாரிக்கு முந்தி வந்து பார்டர் கலர்லேயே சாரிக்கு முந்தி வந்திருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸு. ப்ளவுஸ் பாருங்கள், இது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் போட்டிருக்க saree ப்ளவுஸை விட இந்த saree நல்லா கான்ட்ராவாக நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள், உள்ளே வந்து இந்த மாதிரி குட்டியே டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி saree போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஸ்லீவுக்கு இந்த டிசைன் வந்துடும், அந்த ஜரி வந்துடும். ரொம்ப அட்டாசமாக இருக்கும். சாரியோட ரேட் வந்து ஒன்லி ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். இதுலேயும் அதே மாதிரி எட்டு டிசைனில் வந்திருக்கு. எட்டு கலர்ஸ், ஒரே டிசைன் கிடையாது, வெவ்வேறு டிசைனில் எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Saree வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். இன்றைக்கி மார்னிங் நம்ம போட்ட அந்த பாகல்புரி saree வந்து மத்தியானத்துக்குள்ளேயே ஃபுல்லாக வந்து நமக்கு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா பார்த்துட்டு இம்மீடியட்டாக நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்டர்ஸை W W W dot Glad Fashions டாட்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக உள்ள வந்து ஃப்ளாரல் டிசைன், அதே மாதிரி சில்வர் ஜரி ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கான்ட்ரா பார்டர் வித் சில்வர் அந்த பார்டர் இருக்குது பாருங்க. இது வந்து சாரியோட பல்லு. சாரியோட பல்லுக்கு மேட்சாக தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. இந்த இருக்கு பாருங்க, இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் பாருங்க, இதான் உங்களுக்கு ப்ளவுஸ். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரிக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டு உங்களுக்கு முந்தி வந்து இதுதான் முந்தி. உங்களுக்கு ரொம்பவே அழகான சூப்பர் கலர், நல்லா இருக்கு பாருங்க. தேர்ட் கலர் பாருங்க, அழகான இது வந்து பிளாக் கிடையாது, ஆனால் டார்க் கிரே, பிளாக் கலர் மாதிரியே இருக்குது. டார்க் கிரே ப்ளவுஸ். அந்த பார்டர் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உள்ள நல்ல அழகான ரோஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஒயிட்டில் வந்திருக்க லைனிங்கும் நல்லா உங்களுக்கு பிரைட்டாக இருக்குது. ரெண்டு பக்கம் பார்டர். இது இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு எல்லா ஃப்ளாரல் டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து முந்தி, சாரியோட முந்தி. அதுக்கான ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் சாரிக்கு ப்ளவுஸு. நான் போட்டிருக்க saree கூட ப்ளவுஸ் வந்து ஒயிட் காம்போவில் இருக்குது. அதே இது டார்க் இந்த மாதிரி காம்போவில் இருக்கிறதுனால இந்த சாரிக்கெலாம் ரொம்ப அழகாக இருக்கும். டார்க்காக இருந்தால் இது ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த கலர் பாருங்கள், நல்ல அழகான ஒரு ஆரஞ்சு கலர் இதுதான் சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு. சாரியோட முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பாருங்க, இதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. குட்டி குட்டி டிசைன், அவ்வளோதான். நல்ல செல்ஃப் டிசைன் மாதிரி குட்டி டிசைன் கொடுத்து கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ்க்கு. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக light pinkish colour, green colour border, white with pink மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. இது எல்லாமே பாருங்கள், முந்தி நல்லா அழகாக கான்ட்ராஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸும் நல்லா அழகாக இருக்குது. இந்த பாருங்கள், இந்த சாரிக்கு எப்படி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வச்சு தைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் ப்ளவுஸ் போடும்போது. நெக்ஸ்ட் காம்போ பாருங்கள், லைட் வந்து ஃபேண்டா கலரில் நல்ல அழகான ஒரு brown, light brown, coffee brown மாதிரி சாக்லேட் கலர். இது வந்து ப்ரௌன் கிடையாது, சாக்லேட் கலர். சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி இப்போ இதுதான் சாரியோட பல்லு, இது வரைக்கும் வருது உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு இதாக இருக்கு பாருங்க, இதுலேயே குட்டியாக டிசைன். இது வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு வரும். இது வந்து ப்ளவுஸு. அழகான பிங்க் பாருங்கள், லைட் பிங்க்கில் டார்க் கலர் பிங்க் வந்து உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. Saree full view. இது வந்து உங்களுக்கு சாரியோட பல்லு. இது வந்து பாருங்கள், அதே மாடலில் சின்னதாக இருக்கு பாருங்கள் டிசைன், குட்டியாக டிசைன் ஸ்லீவுக்கு. இது இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ஒன் கேஜி. எல்லா வீடியோலையுமே நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கெலாம் ரெண்டு ரெண்டு saree தான் நீங்கள் போட்டிருந்தீங்க, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் லாபம் தான். இது வந்து கடைசி கலர். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே. இது வந்து முந்தி இதாக இருக்கு பாருங்கள், குட்டி குட்டி டிசைன் போட்டு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இதுதான் ப்ளவுஸ். ஸோ எட்டு saree நம்ம வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. உங்களுக்கு எந்த saree உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாரியை உடனே வந்து உங்களுடைய வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். இது போகவே நிறைய sarees வெப்சைட்டில் இருக்குது. எந்த saree உங்களுக்கு வேணுமோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.